தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். மருத்துவர் ராமதாஸை அவதூறாக பேசிய இளைஞர்கள், அவருக்கு நேர்ந்த சோகம் என்ன தெரியுமா? வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். அதாவது எடப்பாடியை அடுத்த குரும்பம்பட்டி சின்னநாச்சியூர் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி என்பவரின் மகன், அவர் பெயர் கார்த்திக். 28 வயசான இவர் சமூக வலைதளங்களில் ரொம்பவே ஆக்டிவா இருக்கார். சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து மருத்துவர் ஐயாவையும் பாமகவையும் வன்னிய சமூகத்தையும் குறித்து அவதூறாக செய்திகளை போட்டுக்கிட்டே இருந்திருக்கார். அதோட அவர் நிறுத்திக்கல. மருத்துவர் ஐயா அவர்களோட புகைப்படத்தை முகம் சுளிக்கும்படியா சித்தரிக்கிறார். முகம் சுளிக்கும்படியா சித்தரிச்சு அதை சமூக வலைதளங்கள்ல வெளியிடுறார். உருவக்கேலி செய்கிறார். இது போன்ற செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாரு. இவருக்கு சமூக வலைதளங்கள்லையும் பல பேர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆனா இவர் அடங்குற மாதிரியே தெரியல. அதனை அடுத்து அந்த பகுதி பாமக மாவட்ட செயலாளர் செல்வகுமார் அவர்களும் பல பாமக தொண்டர்களும் சேர்ந்து எடப்பாடி காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கிறாங்க. இதை மாதிரி தனி மனித தாக்குதல் பண்றாரு, தேவையில்லாம ஐயாவை தவறா சித்தரிக்கிறாரு, பல கோடி மக்கள்களின் இதயங்களை வென்ற மருத்துவர் ஐயா அவர்களை இப்படி அவதூறா சித்தரிப்பது அத்தனை கோடி மக்களையுமே அவதூறுபடுத்துவதற்கு சமம். இது வந்து இவருக்கு தப்பாதான் போய் முடியும் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க. அதனை அடுத்து அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போடப்படுது. அதன் பிறகு அவரை கைது செய்து நீதிமன்றத்திலையும் நிறுத்தி தண்டனையும் வாங்கி கொடுத்துறாங்க, சிறையிலையும் அடைச்சிடறாங்க. இப்போ அவர் சிறையில இருக்கிறார். இது தேவையா? நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், யாரையுமே வந்து தனி மனித தாக்குதல் செய்யாதீங்க, கருத்தியலா எதிர்கொள்ளுங்க, கருத்தியலா எதிர்கொள்ளுங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கவும் அதற்கு பதிலளிக்கவும் தயாரா இருக்கும். எங்க பக்கம் குறைகள் இருந்தா அதை சரிப்படுத்தி கொள்ளவும் தயாரா இருக்கும். அதை விட்டுட்டு ஒருவரை உருவக்கேலி செய்யறது, பாமகனா சாதி கட்சி, வன்னியருக்கான கட்சி, மற்ற மக்களுக்கு இவங்க எதுவுமே செய்யல அப்படின்னு அவதூறு பரப்ப வேண்டியது. அப்படி அவதூறு பரப்பி உருவக்கேலி செய்து அவரவர் வாழ்க்கையில அவர்களே விளையாடு கொண்டிருக்கிறார். கடைசியா இவரோட வாழ்க்கையை தான் அது பாதிச்சிருக்கு. பல லட்சம் இளைஞர்கள், பல கோடி மக்களின் இதயங்களை வென்ற மருத்துவர் ஐயா அவர்களை தவறா சித்தரிக்கிறதும் ஒண்ணுதான், ஒரு சமூகத்தை சித்தரிக்கிறதும் ஒண்ணுதான். இது போன்ற விஷயங்களை பாடமா எடுத்து இது போல தவறுகளை திருத்திக்கணும். இது பிற சமுதாய மக்களுக்கும் பிற கட்சியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம கட்சியை சேர்ந்தவர்களும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தேவையில்லாம வேற ஒருத்தவங்களை திட்டுறது இதெல்லாம் பண்ணாம நம்மளோட முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்களோட ஆசையும் அதான், மருத்துவர் சின்னையா அவர்களின் ஆசையும் அதான். இது போன்ற வன்னியர் தொடர்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாகவும் உள்ள செய்திகளை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோவை நம்ம உறவுகளில் வேற யாரும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நம்ம பகிர்ந்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.